அனைவருக்கும் வணக்கம். ஜூன் 30ஆம் தேதி நடக்க உள்ள சனி வக்ர பெயர்ச்சி சில ராசிகளுக்கு எதிர்பார்க்காத பலன்களை கொடுக்க போகிறது. அதில் விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எனவே விருச்சிக ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை 4 மாத காலம் வக்ரம் அடைவார். கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் 29ஆம் தேதி இரவு வக்ரகதியில் பயணம் செய்ய இருக்கின்றார். ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம்தான் சனி. சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையையும் நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யும் ராசியிலிருந்து 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்பொழுது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில் சனி தற்பொழுது பயணம் செய்கின்றார். மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கின்றார். ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவானின் வக்ர காலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வக்ர காலம் முடிவுக்கு வரும். சனி பயிற்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசிக்காரர்களுக்கு வக்ர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டம் தீரும். கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபமேற்றி சனி பகவானை வழிபட வேண்டும். இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணமழை கொட்டு போகிறது. வேலை இருந்தாலும் நல்ல சம்பளம் இல்லை, சம்பளம் இருந்தாலும் 10 நாளைக்கு தான் நிற்கிறது. மீதம் மாதத்தில் 20 நாட்கள் கையில் பணம் இல்லை என்ற நிலைதான் இருந்திருக்கும். அந்த நிலைமை இனி இருக்காது. முக்கியமாக இது வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரும் காலம். உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, சொத்து வளர்ச்சி கொடுக்கும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை சோதித்து பார்த்த பின்னர் பலன்களை கொடுப்பார். நீங்கள் பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும். யாருக்கும் எந்த வாக்குறுதிகளையும் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு எதிராகவே ஒரு சிலர் இருக்கலாம். கோபம் அதிகரிக்கும். வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். சண்டைக்கும் செல்ல வேண்டாம். யார் மனதையும் புண்படுத்தாமல் பேச வேண்டும். யோசித்து முடிவெடுங்கள். வீட்டில் உள்ளவர்களுக்கு கடன் தொல்லை, சொத்துக்களை இழந்து, நிலத்தை இழந்து என்ற நிலையெல்லாம் இனி மாறிவிட்டது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடந்த 5 வருடமாக கஷ்டப்பட்டு வந்திருப்பீர்கள். வேலை இல்லை, வருமானம் இல்லை என்ற நிலை பலருக்கும் இருந்திருக்கும். இனி அதெல்லாம் இருக்காது. உங்களிடம் இதுவரை கடன் வாங்கி கொடுக்காதவர்கள் உடனே கொடுத்து விடுவார்கள். லாட்டரி அடிக்கும் யோகங்களும் இருக்கின்றது. பிசினஸ் மூலம் திடீர் அதீத லாபம் கிடைக்கும்.
மாத ஊதியம் பெறும் நபர்களுக்கு திடீரென 2-3 மடங்கு சம்பளம் உயரும். கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் தற்பொழுது சனி பகவான் இருக்கிறார். அதுதான் அந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில் அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். அதனால் இது வக்ர பெயர்ச்சி. ஜூன் 30ஆம் தேதி வக்ர பெயர்ச்சி அடைகிறார் சனி பகவான். அதற்கு பிறகு அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார். சனி பகவான் அடிக்கடி இடமாறும் கூறியவர் அல்ல. ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம், அதாவது 2.5 ஆண்டு காலம் இருக்கும் குணம் கொண்டவர். ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்ல, 12 ராசிகளுக்கும் நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர். அதோடு அவ்வப்பொழுது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகருவார். இப்படி சனி பகவான் பின்னோக்கி நகர்வதைதான் வக்ர பெயர்ச்சி என்று கூறுகிறார்கள். இந்த வக்ர பெயர்ச்சியால் உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி மன நிம்மதி ஏற்படும். கடனாக கொடுத்த பணம் வராது என்று நினைத்திருந்த நிலையில் உங்களுக்கு வந்து சேரும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாக இருக்கும். இதுவரை தடைப்பட்டு வந்த சுப காரியங்கள் இனிதே நடைபெறும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். படிப்பு வேலைக்காக ஒரு சிலர் வெளிநாடுகளுக்கு செல்லும் யோகம் ஏற்படும். காதல் விவகாரங்களால் மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் ஏற்படும். மேலும் வேலையை மாற்றி நினைப்பவர்கள் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் பொறுமையுடன் இருப்பது நல்லது. தேவையற்ற சண்டை குழப்பங்கள் ஏற்படலாம். காதல் மற்றும் குடும்ப விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். சனி பகவான் எல்லோருக்குமே கெடுதல் செய்ய மாட்டார். அவர் அவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பார். சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கு சில நன்மைகள் நடைபெறப் போகிறது. சனி பெயர்ச்சி யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்புகள் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கின்றன. சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கியிருந்து 12 ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இவர் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் சில முறை வக்ர பெயர்ச்சி என்று சொல்லப்படும் பின்னோக்கி நகரும் மற்றும் மீண்டும் நேராக நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். வேத ஜோதிடத்தின் படி கிரகங்கள் அவ்வப்பொழுது வக்ர நிலையிலும் வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியும் அடையும். இது மனித வாழ்விலும் பூமியிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியில் வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். அதாவது எதிர் திசையில் நகரப் போகிறார். இந்த நிகழ்வானது ஜூன் 30ஆம் தேதி இரவு 12:35 மணிக்கு சனியின் தனது சொந்த ராசியான கும்பராசியில் நடக்கப் போகிறது. நவம்பர் 15ஆம் தேதி வரை சனி பகவான் கும்பராசியில் வக்ர நிலையில்தான் பயணிப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சிறப்பு அருள் கிடைக்கும். அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கலாம். சனி பகவான் தற்பொழுது கும்ப ராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு நவம்பர் 15ஆம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க உள்ளார். இப்படி வக்ர நிலையில் சுமார் 139 நாட்கள் சனி பகவான் பயணிக்க உள்ளார். சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பராசியில் 2023ஆம் ஆண்டு முதலாக பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சனி பகவான் ஜூன் 30ஆம் தேதி கும்பராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி பயணிக்க இருக்கிறார். சனி பகவான் வக்ரமாவதால் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பொற்காலமாக இருக்க போகிறது. நிதி நிலையில் நல்ல உயர்வும் தொழிலில் முன்னேற்றமும் ஏற்பட உள்ளது. இப்பொழுது சனி வக்ரமாவதால் மேஷம், மிதுனம், மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. பணிபுரியும் இடத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு மரியாதை கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுப பலன்களை பெறலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்றவையும் ஏற்படலாம். அதே போலவே இந்த நேரத்தில் வணிகர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். புதிய ஒப்பந்தத்தையும் பெறுவார்கள். இது போன்ற அதிகமான சுப பலன்கள் கிடைக்கப் போகின்றது. இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக இது வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரும் காலம். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, சொத்து வளர்ச்சி அனைத்தையும் கொடுக்கும். நீங்கள் பேசும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்தவித வாக்குறுதிகளையும் கொடுக்க வேண்டாம். கோபம் அதிகரிக்கலாம். வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். சண்டைக்கு செல்ல வேண்டாம். யாரையும் புண்படுத்தாமல் பேசுங்கள். எந்த ஒரு முடிவுகளையும் நன்கு யோசித்து எடுக்க வேண்டும். வீட்டில் உள்ளவர்களுக்கு கடன் தொல்லை, சொத்துக்களை இழந்தது, நிலத்தை இழந்தது என்று எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துவிட்டது. கடந்த 5 வருடமாக கஷ்டப்பட்டு வந்திருப்பீர்கள். இனி அது எல்லாம் மாறப்போகிறது. உங்களிடம் இதுவரை கடன் வாங்கி கொடுக்காதவர்கள் உடனே கொடுத்து விடுவார்கள். திடீரென 2-3 மடங்கு சம்பளம் உயரும் வாய்ப்புகள் கூட வரும். மேலும் பரிகாரமாக சனி பகவானின் வாகனமாக காகம் கருதப்படுகிறது. தினம்தோறும் நீங்கள் காலை உணவு உண்ணும் முன்பு உங்கள் உணவிலிருந்து கால் பாகத்தை எடுத்து காகங்களுக்கு உணவாக வைத்து அவை அதை சாப்பிட்ட பிறகு நீங்கள் உணவருந்துவது சனி பகவானின் மிகுந்த கருணையை உங்களுக்கு பெற்றுத்தரும். இப்படி வாழ்நாள் முழுவதும் செய்து வருபவர்களுக்கு சனி காலங்களில் கெடுதலான பலன்கள் அதிகம் ஏற்படாது. மேலும் இது உங்கள் ஆயுளை அதிகரிக்கும். இது பலரது வாழ்வில் செய்து பலன் கண்ட ஒரு அனுபவமான பரிகாரமாகும். சனிக்கிழமைகளில் அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று நவகிரகங்களில் இருக்கும் சனி பகவானின் விக்கிரகத்திற்கு கருப்பு எள் கலந்த விளக்கெண்ணெய் தீபமேற்றி சங்குப்பூ அல்லது ஊதா நிற பூக்களை வைத்து சனி பகவானுக்கு உரிய மந்திரத்தை கூறி வழிபட வேண்டும். இதன் மூலம் சனி தோஷங்கள் மற்றும் சனி பகவானால் கொடுக்கப்படும் கெடுதலான பலன்கள் அனைத்துமே தீரும். உங்களிடம் பணிபுரியும் பணியாளர்கள் மற்றும் தொழிலாளிகளை நன்றாக நடத்தப்பட்டாலே சனி பகவானின் அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும். சனி பகவானை திருநள்ளாறு சென்று வழிபடுவது மிகவும் நல்லது.
இதுவும் சனீஸ்வரரை வணங்குவதற்கு உரிய ஒரு முறையாகும். மற்றவர்களுக்கு தானம் செய்வதன் மூலமாகவும் காக்கைக்கு உணவளிப்பதன் மூலமும் நவகிரகத்தை 9 முறை சுற்றி வணங்குவதன் மூலமும் சனி தோஷத்தின் தாக்கம் சற்று குறைவாகவே இருக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.